செம்மணி புதைகுழிக்கு, செம்மணி புதைகுழிக்கு
பத்து வரையான எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் பதினான்கு வயது சிறுமி ஒருவரினுடைய
வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்ட, விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்ட, கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட
ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய்? மறைக்காதே, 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 நிறுத்து, நிறுத்து, மறைக்காதே, மறைக்காதே, எங்கே, எங்கே, எங்கே,
மனித புதகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித புதகுழி
மறைக்காதே, மறைக்காதே, இனப்படுகொலையை மறைக்காதே.
மற்றும் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாகவும் நடைபெற வேண்டும். பல இடங்களிலே, பல மாவட்டங்களிலே பல மனித புதைகுழிகளை அகழ்வு செய்து ஆராய்ச்சி செய்து எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவார்கள் என்று இதுவரை காலமும் நாங்கள் நீதி வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு இன்று வரை எங்களது கை யுத்தம் கையளிக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை நீதி கேட்டு நின்று போராடி வருகின்றோம். இதே போல பல இடங்களிலே மனித புதகுழிகளை கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டும் இதுவரை அதற்கு நீதி கிடைக்காத போது இந்த செம்மணி மனித புதகுழியும் மறைக்கப்படுகிறதுக்கான அறிவு அறிவுகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். இது மறைக்கப்பட போகின்றது. ஆனால் இது மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசத்தினூடான நீதி வேண்டும் எங்களுக்கு. மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித குழி மனித புதகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதகுழி
மறைக்கப்படக்கூடாது.
செம்மணி மனித புதகுழி
மறைக்கப்படக்கூடாது.
வேண்டும் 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 வேண்டும்
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
மனித புதகுழியை மறைக்காதே. செம்மணி மனித புதகுழியை
மறைக்காதே.
செம்மணி மனித புதகுழியை உண்மையை வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும்.
மறைக்காதே.
உண்மையை
வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும்.
மனித புதகுழி உண்மையை
கொண்டு வர வேண்டும்.
மனித புதகுழி இருக்கின்ற உண்மையை
கொண்டு வர வேண்டும்.
மனித புதகுழிகள் பல இருக்கிற
வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
மனித புதகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித செம்மணி மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
கேதீஸ்வர மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மன்னார் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
செம்மணி மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது. மறைக்கப்படக்கூடாது.
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்து கொல்லப்பட்ட மனித புதைகுழிகள்
கூடாது.
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்து மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
வேண்டும் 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 வேண்டும்
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும். சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச கண்காணிப்பு வேண்டும்.
சர்வதேசமே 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 இனப்படுகொலையை சர்வதேசமே இனப்படுகொலையை சர்வதேசமே இனப்படுகொலையை சர்வதேசமே இனப்படுகொலையை வேண்டும் வேண்டும்
உடனே விசாரி. உடனே விசாரி. நீதி வேண்டும்.
வேண்டும்
சர்வதேச விசாரணை வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச விசாரணை வேண்டும்.
மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
மனித
மறைக்கப்படக்கூடாது.
மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
திருக்கேதீஸ்வர மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மன்னார் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
யாழ் மாவட்டத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை மனித புதைகுழிகளும் மறைக்கப்படுகின்றன, மறைக்கப்படக்கூடாது.
மறைக்கப்படக்கூடாது.
சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு கொலை குற்றவாளிகளை
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
கூண்டில் நிறுத்த.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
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 வேண்டும் வேண்டும். மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
சர்வதேசமே க- சர்வதேசமே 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 சர்வதேசமே.
கண்துறை. கண்ணுத்துறை. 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 எங்கே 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 எங்கே
உறவுகள் எங்கே? எங்கே
எங்கே எங்கே எங்கே எங்கே எங்கே எங்கே எங்கே எங்கே எங்கே எங்கே எங்கே எங்கே வேண்டும் வேண்டும்.
எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும்.
வேண்டும்.
மறைக்காதே மறைக்காதே.
படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
இனப்படுகொலையை மறைக்காதே.
வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். நிறுத்து நிறுத்து இனப்படுகொலையை நிறுத்து நிறுத்து. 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 வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். எங்கே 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 எங்கே? தோண்டு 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 தோண்டு. நீதி வேண்டும் நீதி வேண்டும். நீதி வேண்டும் நீதி வேண்டும். நீதி வேண்டும் நீதி வேண்டும். நீதி வேண்டும் நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் எங்கள் உறவுகளை? ஏன் கொன்றாய் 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 ஏன் கொன்றாய்? வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். விடுதலை செய் விடுதலை செய். அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். வாழவிடு, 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 வாழவிடு. வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு. நிறுத்து, நிறுத்து,
ஆக்கிரமிப்பை நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பை நிறுத்து, சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து. எங்கே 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 எங்கே
வெள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்ட
எங்கே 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 எங்கே
வீட்டுக்குள் உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த
உறவுகள்
விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட எங்கே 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 வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட எங்கே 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 ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட பட்டுவாகல்லே வைத்து கையளிக்கப்பட்ட வெள்ளை கொடியுடன் சரணடைந்த குடும்பம் குடும்பமாக தவறவிடப்பட்ட சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
எங்கே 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 கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட இனப்படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்ட குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட பட்டுவாகல்லே வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட எங்கே எங்கே
எங்கள்
எங்கே எங்கே
எங்கள் உறவுகள் எங்கே? எங்கே எங்கே எங்கள் உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே
எங்கள் உறவுகள் எங்கே?
வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
வேண்டும் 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 வேண்டும். உதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எங்கே எங்கே? உதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எங்கே எங்கே? உதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எங்கே எங்கே? உதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே? உதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும். நீ வேண்டும் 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 வேண்டும். உதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 எங்கே? வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும். நிறுத்த நிறுத்த இன ஆக்கிரமிப்பை நிறுத்து நிறுத்த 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 நிறுத்த.
செம்மணி மனித புதகுழிக்கு செம்மணி மனித புதகுழிக்கு கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு திருக்கேஸ்வர மனித புதகுழிக்கு மன்னார் மனித புதகுழிக்கு அது மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே எடுக்கப்பட்ட தோண்டப்பட்ட மனித புதகுழி எச்சங்களுக்கு மனித எச்சங்களுக்கு மனித எச்சங்களுக்கு வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு செம்மணி புதைகுழிக்கு செம்மணி புதைகுழிக்கு செம்மணி புதைகுழிக்கு செம்மணி புதைகுழிக்கு செம்மணி புதைகுழிக்கு. மறைக்காதே மறைக்காதே
உண்மைகளை மறைக்காதே.
மறைக்காதே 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 மறைக்காதே. செம்மணி புதைகுழிக்கு செம்மணி புதைகுழிக்கு செம்மணி புதைகுழிக்கு. எங்கே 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 எங்கே? வெள்ளைவானில் கடத்தி செல்லப்பட்ட வெள்ளைவானில் கடத்தி செல்லப்பட்ட வெள்ளைவானில் இழுத்து செல்லப்பட்ட வெள்ளைவானில் இழுத்து செல்லப்பட்ட வெள்ளை கொடியுடன் சரணடைந்த வெள்ளை கொடியுடன் சரணடைந்த வெள்ளை கொடியுடன் சரணடைந்த விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட விசாரணைக்காக உயிருடன் அழைத்து செல்லப்பட்ட.
புதைகுழிகளுக்கு அரசே காரணம். காரணம் மனித புதைகுழிகளுக்கு அரசே காரணம். மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளுக்கு அரச படைகள் மனித புதைகுழிகளுக்கு மனித புதைகுழிகளுக்கு கொன்றவன் விசாரணையை நடத்துவதா? கொன்றவன் விசாரணையை நடத்துவதா? கொன்றவன் விசாரணையை நடத்துவதா?
ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் இந்த போராட்டம் தொடர்பிலான முழுமையான காணொலிகளை நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அப்போ செம்மணி மனித புதைகுழி என்று சொல்லித்தான் தற்போது இப்போ பல பலராலும் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், இதுவரை ஏழுக்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலைமையில்தான் மனித புதைகுழி என்ற ரீதியில் தமிழ் மக்கள் அது தொடர்பில் உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும், உரிய முறையில் அந்த அகழ்வு ஆராய்ச்சிகள் இடம்பெற வேண்டும். அதே நேரம் இந்த அகழ்வாராய்ச்சிகள் என்பது நிச்சயமாக சர்வதேச நியமனங்களுடன் கூடிய ஒரு நீதி நிலையான முறையில் எந்தவித பக்கச்சார்புகளும் இல்லாமல் சரியான முறையில் இடம்பெற வேண்டும் என்னும் கோரிக்கையினை வலியுறுத்தியதாகத்தான் இன்றைய தினம் இந்த போராட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கம் அவர்களாலும், அதே போல யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மாணவர் ஒன்றியம் இணைந்து, அதே போல சிவில் அமைப்புகள் தமிழ் தமிழ் சிவில் அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தார்கள். உண்மையில் தற்போது இந்த செம்மணி புதைகுழி தொடர்பில் பல்வேறு தகவல்களை புதிது புதிதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக ஏழு வரை ஏழு வரையான எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல் வந்த நிலையில் இன்றைய தினம் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களாக பத்து வரையான எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் பதினான்கு வயது சிறுமி ஒருவரினுடைய எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும், அதே போல அநேகமான எலும்புக்கூடுகள் பெண்களினுடைய எலும்புக்கூடுகள் என்பதாகவும் கூறப்படுகின்றது. அந்த ஏற்கனவே கிருசாந்தி எனப்படுகின்ற சிறுமி ஒருவரினுடைய கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாகவும் பல சந்தேகங்கள் இந்த இடத்தில் எழுப்பப்பட்டிருப்பதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பல்வேறு சந்தேகங்கள் அதே போல பல்வேறு தீர்வுகள் நோக்கியதாக இந்த செம்மணி போராட்டம் அமைந்திருந்தது. மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.